<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. பிணையேர் மடநோக்கும் நாணும் உடையாட்கு அணியெவனோ ஏதில தந்து. வள்ளுவர் என்ன அழகா சொல்றாருங்க. பிணை அப்படின்னு சொன்னா பெண்மான், ஏர் அப்படின்னா ஒத்து, பெண்மானை போல இருக்கிறா. அவளை பார்த்தா எப்படி இருக்கு? ஒரு பெண்மான் போல இருக்கிறா. மட நோக்கும் அப்படின்னா அப்படியே ஒரு மாதிரி, அப்படியே ஒரு பயந்த மாதிரி, அப்படியே ஒரு மான் மாதிரி, அப்படியே ஒரு மாதிரி திரு திருன்னு பார்ப்பாங்க பாருங்க. மட ஒரு மருண்ட நோக்கும் அப்படின்னா பார்வை இருக்கு. அந்த பெண் எப்படி இருக்கா? மான் போல இருக்கிறா. அப்படி ஒரு மாதிரி மிரட்சியா வந்து பார்க்குறா. நாணம் இருக்கு அவளுக்கு, இயல்பாகவே வெட்கம், நாணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பண்பு இருக்கு உடையவளுக்கு. அப்படிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு அணி எவனோ, அவளுக்கு வந்து நம்ம நிறைய ஆபரணங்கள்லாம் போட்டு நிறைய ஜுவல்ஸ்லாம் போடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களே, ஏதில தந்து அப்படின்னா அவளுக்கு பொருத்தம் இல்லாதெல்லாம் கொடுக்குறீங்களே ஏன்பா அப்படின்னு யார் கேட்குறா? நம்ம வள்ளுவர் கேட்குறாரு. சரிங்களா? பெண்மானை போன்ற இளமை பார்வை அவகிட்ட இருக்கு, நாணம் இருக்கு உடைய இந்த பெண்ணுக்கு எந்த ஒரு தொடர்புமே இல்லாத அணிகலன்களெல்லாம் போட்டு ஏன்பா அணிவிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி யார் கேட்குறா? நம்ம வள்ளுவர் கேட்குறாரு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.